பாயாசம் கின்றோம்னு சொல்லிட்டு அல்வா கின்ற வேலைகளா இது? பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு போய் நீங்க வந்து தலித் மக்களுக்கு எதிரான கட்சின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரீங்களா? அப்ப நாங்க திருப்பி விமர்சனம் வைக்க தானே செய்வோம். பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இன்னி இருங்க, நான் சொல்லிடுறேன், நான் முடிச்சிடறேன், நான் சொல்றேன்.
அவர் கேட்ட பல சம்பவங்கள்ல பாமகவுடைய நிலைப்பாடு என்னங்கிறதை சேர்த்து சொல்லுங்க.
மேல்பாதி சொல்றீங்களே, மேல்பாதி சொல்றீங்களே, மேல்பாதி சொல்றீங்களே, இதே காடு வெட்டியில ஆலய நுழைவிற்கு வன்னியர் சங்கத்துடைய தலைவர் மா குரு அவர்கள் தானே அழைச்சிட்டு போனாரு.
ம்
அன்னைக்கு எங்க போனீங்க? இரட்டை கோவலை முறையை ஒழிப்பதற்கு தலைமை தாங்கி போராடியவர் மாவீரன் குரு இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக குடிதாங்கி கிராமத்துல சென்று தோல்ல சுமந்துக்கிட்டு போகலையா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவியை கொண்டு போய் ஒரு தலித் மக்களை உருவாக்கி அமைச்சராகி அழகு பார்க்கலையா? அன்னில இருந்து இன்னி வரைக்கும் தொடர்ச்சியா நாங்க எல்லா ரிசர்வ் தொகுதியில நிக்கிறோமே வாங்கி. ஏன் நிக்கிறோம்? சமூக நீதியை தூக்கு பிடிச்சுதானே நிக்கிறோம். செய்யற சில தலவு தவறுகளை சொல்லி வேங்கை வயல் பிரச்சனையை சொன்னீங்க. வேங்கை வயல்ல நாங்க தான் அறிக்கை கொடுத்தோம். முதல்ல நாங்க தான் அறிக்கை கொடுத்தோம்.
இல்ல, அறிக்கை கொடுக்கறது எல்லா கட்சியும் இன்னைக்கு குடுக்கறாங்க.
நாங்க ஆதரவாக நின்னோம்.
உங்க கட்சியில இருந்து ஒரு நாளைக்கு நாலு அறிக்கை ஐந்து அறிக்கை வருகிறது.
நீங்க நீங்க என்னைக்கு நீங்க என்னைக்கு நாங்க சொல்றோம் இல்லைங்களா, நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு நாங்க போராடி இருக்கிறோம்.
வெறும் அறிக்கையை வச்சுட்டு நம்ம என்ன அரசியல் பண்றோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நாங்க முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடுக்கு நாங்க போராடி இருக்கிறோம். அருந்ததிய மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு நாங்க போராடி இருக்கிறோம். நீங்க வேற எந்த மக்களுக்கு போராடி இருக்கிறீங்க? நீங்க எங்களை சாதி கட்சின்னு சொல்றதுக்கு கேட்கணும்னா கேட்க மாட்டோமா நாங்க? தலித் மக்களுடைய எங்களுடைய மருத்துவர் anbumaniramadoss சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான எய்ம்ஸுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தோமே, அப்ப எங்க போச்சு? அவர் இருந்த போது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாக்கு அயோத்திதாச பண்டிதர் இன்னைக்கு பேசுறீங்க நீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பேசுது அயோத்திதாச பண்டிதரை பத்தி. நாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாக்கு அயோத்திதாச பண்டிதன் பேரை கொண்டு வந்து நாங்க வச்சோமே, அப்ப எங்க போச்சு? அம்பேத்கருடைய கொள்கை ஏதோ வந்து ஒரு சமுதாயத்திற்கான கொள்கை அல்ல, ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயத்திற்கான கொள்கை தான். நாங்க பேசுவது சமூக நீதிக்கான அரசியல். நாங்க வந்து சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிரானவர்கள் அநியாயத்துக்கு போய் சொல்றீங்களே, நாங்க நாடக திருமணத்திற்கு நாடக திருமணத்திற்கு எதிரானவர்கள்.
இல்ல, இது வந்து அவங்க கூட்டணி சார்ந்த ஒரு விஷயம். அப்படியே நாளும் அவங்க கூட்டணிய வந்து நாம ஏன் விமர்சிக்கிறோம்ன்ற ஒரு கேள்வி வருது இல்ல.
நாங்க நாங்க எங்களை எங்களை பத்திரிகையாளர் எங்களை பத்திரிகையாளர் கேட்டாங்க.
அவங்க கூட்டணியில இருந்து அவங்களே வரலன்ட்டாங்கல்ல. அப்ப
பத்திரிகையாளர் கேட்ட போது எங்க கருத்தை சொன்னோம்.
அது பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் வந்து கூட்டணி சார்ந்த பதிலா வந்ததுனாலதானே அது இன்னைக்கு விவாத பொருளாயிருக்கு.
நாங்க இப்பவும் சொல்றோம், இப்பவும் நீங்க சொல்றோம், நீங்க திமுகவுக்கு அடிமையாகி விட்டீர்கள் இப்பவும் சொல்றோம். உங்க கட்சியினுடைய ஒருத்தர் வெளியிடுறாரு, உங்க நீங்க கொடுத்த தேதி நீங்க கொடுத்த தேதி நீங்க
நீங்க வந்து ஒரு கூட்டணியில இருக்கிறீங்க கணேஷ்குமார், நீங்களும் ஒரு கூட்டணியில இருக்கிறீங்க. அப்ப நீங்க எந்த கூட்டணியில இருக்கிறீங்களோ அந்த கூட்டணிக்கு நீங்க அடிமைன்னு சொல்லிட முடியுமா? அது அதீத விமர்சனம் இல்லையா? ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சி தலைமை தாங்குது, அந்த கூட்டணியை வழி நடத்தும். இல்ல அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் எல்லாம் உடனே அடிமைன்னு சொல்லிட முடியுமா? நீங்களும் கடந்த காலத்துல திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க, அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க, இப்போதைக்கு பாஜக கூட்டணி வச்சிருக்கீங்க.
இருந்திருக்கோம் இருந்திருக்கோம் நாங்க நாங்க இப்பவும் சொல்றோம், நாங்க நாங்க இப்பவும் சொல்றோம், எங்களோட செயல்பாடுல நிரூபிங்கன்றோம்.
அப்ப நீங்க எல்லாம் அப்ப அடிமையா இருந்தீங்கிற மாதிரி வாதம் வராதா? அது
எங்களோட செயல்பாடு இந்த இடத்துல நீங்க அடிமையா இருக்கீங்க நிரூபிங்கன்றோம். நான் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவரையும் தானே சொல்றேன். இதே திமுக கூட்டணியில இருக்கும் போது ஈழத்தமிழர் பிரச்சனையில தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துல எழுந்து வந்து நின்னவர் தானே.
இன்றைக்கு கூட்டணியில இருந்துட்டு பாஜக மீதாக எத்தனை விமர்சனங்களை பாமக வைக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நாலு அறிக்கையில எத்தனை அறிக்கை பாமக வந்து பாஜக மீதான அதீத விமர்சனங்களை வச்சிருக்குது?
நேற்று கூட வச்சிருக்கிறோம், நேற்று கூட நாங்க இன்றைக்கு கூட்டணியில் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாஜகவை எதிர்த்து பல போராட்டங்கள் செஞ்சிருக்கிறோம், இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதுதாங்க நான் சொல்றேன், இன்றைக்குன்னு நான் சொல்றது இன்னைக்கு இருக்கிறீங்களே கூட்டணியில தானே இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
இப்போ நாங்க நாங்க பிஜேபி கூட்டணியில இருக்கும் போதுதான் சட்டமன்றத்துல நீங்க நீட்டுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்துல உங்க கூட உட்கார்ந்து அவங்களை எதிர்த்து வாக்களிச்சோம், உங்களுக்கு ஆதரவாக நின்னோம். இதே காவேரி பிரச்சனையில இருக்கும் போது அதே பாரதிய ஜனதா ஆட்சிக்கு எதிராக உங்க கூட கை கோர்த்தோம் நாங்க.
தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள்ல எல்லாரும் கூட தான் நிக்கிறீங்க.
எங்களுக்கு அந்த துணிமை இருக்கு.
அப்படி கூட நிக்கிறதற்காக சரி உங்க வாதத்துக்கே இருப்போம். அப்படி எல்லாரும் கூட நிக்கிற
பாஜக நிக்கல மேடம், பாஜக நிக்கல மேடம். அன்னைக்கு பாஜக வெளிநடப்பு பண்ணாங்க சட்டமன்றத்துல இருந்து.
பாஜக நிக்கலன்னா அந்த கூட்டணியில நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து உங்களை இல்ல அந்த கூட்டணியில இருக்கிறீங்க அப்படிங்கறதுனால உங்களுக்குள்ள இந்த முரண் இருக்கு அப்படிங்கறது இல்லாம ஆயிடாதுல்ல?
எல்லாரெல்லாம் இல்ல, நாங்க உள்ள இருந்தோம். பாஜக வெளிநடப்பு செஞ்சாலும் நாங்க நின்னோம். நீங்க பொது நலன் சார்ந்து இருக்கிற விஷயத்துல நான் இப்பதான் சொல்றேன் இல்லைங்களா, மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பிச்ச காலத்துல ஈழத்தமிழர் பிரச்சனை உச்சகட்டத்துல இருந்த பொழுது கூட்டணியிலேயே இருந்தாலும் எதிர்த்து வந்து நின்னவர் தான் அவரு. இன்னைக்கு ஏன் தயங்குறாரு? இது என்ன ஒரு நிகழ்ச்சி? அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியா இது? இந்த நிகழ்ச்சிக்கு தேதி கொடுத்ததே மரியாதை
இல்ல அவர் அவர் தயங்குகிறாரா இல்ல வர்றாரா அப்படிங்கிறது தான் கேள்வி. அவர் தயங்குகிறாருன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்குதான் அவர் விளக்கம் கொடுத்துட்டாரு வன்னியரசு.
கட்சியை சேர்ந்தவர் தான். இப்ப விஜய் வர்றதுக்காக நாங்க பண்ணல அப்படின்னு சொல்ற விஷயம் எப்படி ஒரு மக்களை ஏமாற்றுகின்ற வேலைன்னு நினைக்கிறதா, இல்ல யாரை ஏமாற்றுகின்ற வேலை இது? தொடர்ச்சியா எவ்வளவு நாளைக்கு தான் இந்த மக்களை வந்து ஏமாற்ற மக்களா நினைக்க போறேன்? இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேன். விஜய் வந்தா நாங்க வரமாட்டோம்னு சொல்றீங்க பாருங்க, அது என்ன போக்கு அது? அவரை கூப்பிட்டீங்கன்னா நாங்க கலந்துக்க மாட்டோம்ன்ற தோணியில இப்ப பேசினாரு பாருங்க அண்ணன், அது என்ன ஒரு சர்வாதிகார போக்கா இல்லையா அது?
அது அவங்க கட்சியுடைய நிலைப்பாடா இருக்கலாம்ல. நீங்க நீங்க எல்லாரோட போய் நிப்பீங்களா அப்படின்னு உங்களை பார்த்தோம் அதே கேள்வியை கேட்கலாம் இல்லையா?
ஒருத்தர் வந் நீங்க போய் ஒரு நிறுவனத்துக்கிடம் விஜய் வந்தாருன்னா நாங்க பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு கோரிக்கை வச்சான்னு சொல்றனாலே அது எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை? இதுதான் வந்து ஒதுக்கப்படுகின்ற அவர் வந்தா அதுதான் அந்த நிலைப்பாட்டை தான் நான் விமர்சிக்கிறோன்ற, அந்த நிலைப்பாட்டை தான் நாங்க விமர்சிக்கிறோன்றோம்.
அது அது அவங்களுடைய நிலைப்பாடு தானே. இதே கேள்விய மது ஒழிப்பு மாநாடு அன்னைக்கு நான் அவங்க கிட்ட எழுப்பினேன். கணேஷ்குமார், என் கேள்வியை உள்வாங்கிக்கோங்க. நான் இதே கேள்விய நான் அவங்க கிட்ட அவங்க தலைவர்கிட்ட இதே இடத்துல ஆஹ் புரியுது.
எனக்கு கொஞ்சம் தாமதமா கேக்குது, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அதாவது வந்து ஓபில வர்றதுனால அப்படி இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கைப்னால இருக்கலாம். அதாவது அவர் தலைவரிடம், விசிகாவுடைய தலைவரிடம் நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். மது ஒழிப்புல தொடர்ந்து அது அதை கொள்கை முழக்கமா வச்சிருக்கிற பாமகவை நீங்க ஏன் மாநாட்டுக்கு கூப்பிடலன்னு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். அதுலதானே அவங்க பயணிக்கிறாங்கன்னு இதே அமர்வுல நான் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கேன். அப்ப கூட அவர் சொன்னாரு, அவங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய முரண் இருக்கு, அவ்வளவு முரண்களோட அந்த மேடையில போய் நான் பொதுப்படைன்னு இந்த கருத்தை சொல்லி நான் எப்படி நிக்க முடியும், அவங்கதான் என்னைய பல இடங்கள்ல விலக்கி இருக்கிறாங்க அப்படின்னு அவர் அதற்கு ஒரு நீண்ட ஒரு விவாதத்துல நீண்டமான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. எங்களுடைய ஆன்லைன்ல இருக்கு, வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்குன்னு சில நிலைப்பாடு இருக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன? நீங்க ஏன் அவங்க போய் சேர்ந்து நிக்கிறீங்க, நீங்க ஏன் இங்க வந்துட்டதுனாலே அடகு வச்சுட்டீங்கன்ற ஒரு அதை ஓவர் நீங்க தான் அதை ஓவர் ரியாக்ட் பண்றீங்களோன்னு ஒரு கேள்வி வராதா?
இல்ல இல்ல நான் அததான் அதுதான் நாங்க கேக்குறேன். உங்களுக்கு பாமக கிட்ட முரண் இருக்கு, பாஜக பாஜக கிட்ட முரண் இருக்கு, விஜய் கிட்ட என்ன முரண் இருக்கு? அதுதான் நாங்க கேக்குறோம். விஜய் அவர்கிட்ட என்ன முரண் இருக்கு?
அவர் அவர் அவருடைய கொள்கை குறித்த அடுத்த நாள்ல முதல்ல எதிர்த்து விளக்கம் கொடுத்ததே அவங்க கட்சி தலைவர் தானே கொடுத்தாரு பாசிசம் குறித்து.
அம்பேத்கர் என்பவர்
கணேஷ்குமார், உங்களுடைய அவருடைய தொடர்பு ஃப்ரீஸ் ஆயிருக்கு. நான் திரும்ப உங்ககிட்ட நெட்வொர்க் கிடைச்சவனே பேசுறேன், சொல்லிருங்க உங்க குறுக்கீடு.
ரெண்டு செய்தி இதில் ரொம்ப முக்கியமான செய்தி. அவர் வந்தால் நாங்கள் வரலன்னு நாங்கள் எந்த இடத்துலையும் சொல்லலை.
ம்
அவர் நிலைப்பாடு இப்படியா இருக்கு, பாசிசம் தொடர்பான நிலைப்பாடு அதுவாக இருக்குது. அந்த நிலைப்பாட்டோடு ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து இணைய முடியாது. அப்போ யார் முக்கியம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்னு நம்ம அந்த நிறுவனத்துக்கு நம்ம சொல்லிடுறோம். அவங்க வந்து அவர் தான் முக்கியம், நாங்கள் நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லி எங்களை வந்து அவங்க வந்து அவமதிச்சு அனுப்பியிருக்கிறாங்களே ஒழிய நாங்கள் வந்து அப்படி எந்த இடத்துல நாங்கள் சொல்லலை.
இல்ல, ஆனா அவர் கேட்ட ஒரு கேள்வி மிக முக்கியமான கேள்வி. நிறுவனம் சார்ந்து நீங்க வந்து சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை ஒரு அளவுகோலா வச்சிருந்தீங்கன்னா முதல்லயே நீங்க அந்த நிறுவனம் கேள்வி எழுப்பிய போதே அதை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு சொன்னாரு
இல்லை இல்லை நீங்கள் அது அதனோட உள்நோக்கம், அதுக்கு அதுக்கான பிரதானப்படுத்துறது இதெல்லாமே சேர்த்து சொல்ல வேண்டியது இருக்குது. வெறுமனே அதை மட்டுமே நம்ம பேசலை. அது அவங்க அதுக்கு பின்னாடி ஏற்படுத்திய வந்து விளைவுகள், அதற்கு பின்னாடி அவங்க பண்ண எல்லாமே நமக்கு வந்து இந்த இதுக்கான சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்போ அந்த சந்தேகம் வந்து இது வந்து ஒரு இந்த விழா இல்லை, புக்கு சாதாரண அரசியல் அரசியல் இது நூல் வெளியீட்டு விழா இல்லை, இது ஒரு அரசியலுக்கான அச்சார விழா அப்படிங்கிற அடித்தள சொல்றோம். ரெண்டாவது அவர் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்றாரு, இந்த கூட்டணியில் பாஜக கூட்டணியில் இருந்துகிட்டே நாங்கள் வந்து பல போராட்டங்கள் நடத்தியிருக்கோம்னு சொல்றாரு. என்ன போராட்டம் நடத்தியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. நான் நான் ஆதாரத்தோட சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா அவர்கள் ஏர்போர்ட் விமான நிலையத்திலே அவர் சொல்றாரு, நாங்கள் அந்த கூட்டணியிலே இருக்கிறோம், நாங்கள் எப்படி நாங்கள் வந்து குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. முத்தலாக் சட்டம் சம்பந்தம் பேச நாங்கள் அந்த கூட்டணியிலே இருக்கோம், நாங்கள் எப்படி அந்த சட்டத்தை எதிர்க்க முடியும்? வேளாண் திருத்த சட்டம் சம்பந்தம் அந்த கூட்டணியிலே இருக்கோம், நாங்கள் எப்படி எதிர்க்க முடியும்? த்ரீ செவன்டி காஷ்மீர் தொடர்பாக கேட்கும்போது அந்த கூட்டணியிலே இருக்கோம், நாங்கள் எப்படி எதிர்க்க முடியும்? இதுதான் வந்து நீங்க வந்து பாஜக கூட்டணியில இருந்துகிட்டு அந்த பாஜக கூட்டணிக்கு எதிராக நீங்க போராடின லட்சணமா இது? எந்த எந்த அடிப்படையில் இதை வந்து பேச முடியும்?
கணேஷ்குமார்.
நீங்க நீங்க எதிர்க்கிறீங்கன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் நாங்க எதிர்க்கணும்ன்றதை நீங்க எதிர்பார்க்க கூடாது.
ஆ இது இதுதான் இதுதான் நீங்க நீங்க வந்து நீங்க வந்து அம்பேத்கரை நீங்க கொண்டாடுங்க, அது யாரும் நம்ம வந்து சொல்லல. ஆனா எங்களை வந்து நீங்க வந்து அந்த இடத்துல சொல்றீங்கல்ல, இந்த இடத்துல நீங்க ஏன் போயிருக்கணும்னு சொல்றீங்க. நீங்க உங்களை கூப்பிடாதனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. உங்களை கூப்பிட்டு தான் நீங்க போயிருப்பீங்க. விஜய் நிகழ்ச்சியில anbumaniramadoss ஏன் கூப்பிடல அப்படிங்கிறது நீங்க கேள்வி கேளுங்க, அது நியாயம், அது நியாயம்.
நீங்க நீங்க நாங்க ஏன் அதை கேட்க போறோம்?
நீங்க வந்து எங்களை கூப்பிடுங்க நாங்க வர்றோங்கன்னு சொன்னா அது நியாயம்.
நாங்க ஏன் அதை கேட்க போறோம்? நாங்க நீங்க கற்பனை உலகத்துல ஆயிரம்
ஆனா நீங்க ஏன் நீங்க ஏன் போகலைங்கிறது எப்படி
இல்ல, அது
யோசிப்பீங்க. நான்
சரியா இருக்கும்?
அதீதமான விமர்சனம் இல்லையா?
கேட்பதை நேரா சொன்னா சிஏஏ
சரி கணேஷ்குமார், நீங்க
இல்ல இல்ல அது ஏங்க இது இது
சட்டத்துல ஒரு
சொல்லிடுங்க.
இருங்க இருங்க இந்த இந்த இடத்துல இருங்க, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க.
இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டிருக்காரு தமிழ்நாட்டுல, நீங்க சொல்லுங்க, நாங்க எதிர்க்கிறோம். நாங்க கேட்கறோம்ல, நீங்க பதில் சொல்லுங்க, நாங்க எதிர்க்கிறோம்.
இருங்க கணேஷ்குமார், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
உங்ககிட்ட பதில் இல்ல, நீங்க எதிர்க்கிறீங்கன்றதுக்காக நாங்க எதிர்க்கணுமா?
நாங்க எதிர்க்கலங்க, நீங்க கேளுங்க. உங்களை மாதிரி பாம இருங்க, பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையாக பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையாக நடிகர்கள் மீதான விமர்சனம் வைப்பது போல நாங்க வைக்கல.
நீங்க நீங்க அரசியல் லாபத்துக்காக ஆயிரம் எதிர்ப்பீங்க, அதை நாங்க உடனே உங்க கூட வந்து எதிர்க்கணுமா? உங்க அரசியல் நிலைப்பாடு வேற, எங்க அரசியல் நிலைப்பாடு வேற.
பாபா படாச்சூர்ல தூக்கிட்டு போய் கொளுத்துனது போல நாங்க கொளுத்தல. நாங்க வந்து ஜனநாயக நாட்டில் நடிகர்களுக்கான ஆட்சி செய்வதற்கோ இல்ல நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது குறித்தோ நாங்க எங்களுக்கான பார்வையை நாங்க சொல்லியிருக்கிறோம். நடிகர்கள் நாடாளக்கூடாது, நடிகர்கள் வந்து என்ன தகுதி இருக்குன்னு மருத்துவர் சொன்ன அறிக்கை இருக்கு, பாபா படம் குறித்து ரஜினிகாந்த் கொடுத்த அறிக்கை இருக்கு, எல்லாமே இப்ப நான் வந்து படிச்சு காட்டவா?
காந்துகளும் காந்துகளும் கோந்துகளும் நாட்டை ஆளலாமான்னு நீங்க தான்.
இல்ல இல்ல ராமதாஸ் குறித்து ராமதாஸ் குறித்து ரஜினி சொன்ன அறிக்கை இருக்கு.
காந்துகளும் கோந்துகளும் நாட்டை ஆளலாமான்னு கேட்டதும் நீங்க தான். நீங்க இன்னைக்கு மாத்தி பேச வேண்டாம்.
ரஜினி குறித்து ராமதாஸ் சொன்ன அறிக்கை நான் படிச்சு காட்டுறேன்னா சொல்லுங்க, நான் படிச்சு காட்டுறேன்.
இதே முருகன் இதே இதே பழனி முருகன் கோவிலுக்கு சென்றவர்களை எதிர்த்த நீங்கள், எதிர்த்து பேசிய நீங்கள் இன்னைக்கு போகும்போது நியாயப்படுத்துவீங்க.
சரி சரி, இல்ல இல்ல நம்ம கடந்த இருபத்தஞ்சு வருஷமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை பேசுறது ஒரு மணி நேரத்துல பேசுறதுக்கான விஷயம் இல்ல, அது எல்லாரும் பேசுறதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும்.
நீங்க மாத்தி மாத்தி பேசினா நீங்க சரியா இருக்கும்.